ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுடைய கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க எவ்வளவு கட்சி எவ்வளவு ஜாதி சேர்ந்திருக்காங்க எவ்வளவு மதத்தை சேர்ந்தவர் எங்க இயக்கத்தில் இருக்கிறாங்க எல்லாம் ஒற்றுமையா நாங்க செயல்படுறோம் சில பேருக்கு பொறுக்கல எரிச்சல் அவர் நினைத்தது நடக்கல அதனுடைய வெறுப்பினுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கைக்கி கொண்டிருக்கிறார் தொடர்ந்து அது அவரை தான் கேட்கணும்

இதெல்லாம் கவலைப்பட இன்னும் எட்டு மணி எட்டு மாத காலம் இருக்கின்றது தேர்தலுக்கு அந்த எட்டு மாத காலத்தில் சிறப்பான கூட்டணி அமையும் கூட்டணி அமைந்த பிறகு உங்களை எல்லாம் அழைத்து நிச்சயமாக பேட்டி கொடுக்கும் நடந்த அந்த ஒரு தனிப்பட்ட விவகாரம் அது வேறொரு கட்சியில் நாங்கள் எப்பவுமே தலையிடும் அது அவர்களுடைய உட்கட்சியுடைய விவகாரம் அதில் போய் கருத்து சொல்வது சரியாக இருக்காது நாங்க எப்போ அப்படி கருத்து சொல்லுது நீ இப்படியே கேள்வி கேட்டு கேட்டு எத்தனை தரவுதான் இந்த கேள்வி அப்படி நானும் எட்டு வருஷமா இந்த கேள்விக்கு பதில் சொல்லி ஆகிடுது ஏற்கனவே சொன்ன பதில்